ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சருமத்துக்காகவும் தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்காகவும் எவ்வளவோ காசு செலவு பண்ணுறோம். ஆனால் ஒரு நிமிஷம் இந்த இயற்கையான எண்ணெயை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குதுன்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இதுக்கு நான் வந்து கேரட்டும் பீட்ரூட்டும் சரிசமமாக எடுத்திருக்கேன். அப் இது வந்து இப்போது ஐம்பது கிராம்னா அதுவும் அதே ஐம்பது கிராம் எடுத்துங்க. இது கூட ரெண்டு துண்டு பச்சை மஞ்சள் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பச்சை மஞ்சள் கிடைக்கலைன்னா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக மஞ்சத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு தோலை சீவிட்டு இந்த மாதிரி கேரட் துருவுறதுல துருவி எடுத்துக்கலாம். இது கூடவே நான் வந்து ஒரு ஆரஞ்சு பழத்தோட அந்த தோலை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம சருமத்துக்கு ரொம்பவே நல்லது, நல்ல சைனிங் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு பன்னீர் ரோஜா பூவும் எடுத்திருக்கேன். நாட்டு ரோஜா, பன்னீர் ரோஜா இந்த மாதிரி எது கிடைச்சாலும் எடுத்துக்கோங்க. அதுக்காக வேறு ரோஜா பூலாம் எடுத்துடாதீங்க, அதெல்லாம் சருமத்துக்கு நல்லது கிடையாது. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கலை. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கோன்னு. இப்போது இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் நான் ஒரு கப் கிட்ட தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் இது ரெண்டையும் கலந்து சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட ஆலிவ் oil, பாதாம் oil இந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஆனால் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போது இது கூடவே ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, சும்மா மீடியமாக சிம்மிலேயே வச்சுருங்க. நாம் அரைச்சி வச்சுருக்கிறத அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா அடியில் போய் ஒட்டிக்கும். கரெக்டாக ஒரு கப் நாம் அரைச்ச விழுது, ஒரு கப் இந்த எண்ணெய். இப்போ இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கொதி வந்து அதோட எண்ணெயோட கலர் மாற ஆரம்பிக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் பாருங்கள். இப்போது இன்னும் நல்லா கொதி வந்து ஆட்டோமேட்டிக்காக எண்ணெய் வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு அதே மாதிரி நல்லா நுர பொங்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் போட்டிருக்கிற அந்த ரோஜாப்பூ இதெல்லாம் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரத்தில் வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், நம்மளோட எண்ணெய் தயாராகிடுச்சு. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். தீஞ்சு மட்டும் போயிடக்கூடாது, ரிசல்ட்டு வேறு மாதிரி ஆயிரும், தப்பாக போயிடும். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நல்லா கொதி வந்துருச்சு. எல்லாமே அப்படியே உள்ளே அடங்கிருச்சு பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க, இருக்கட்டும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி நாம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா தினந்தோறும் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் முகம், கை, கால், கழுத்து பகுதியிலலாம் அப்ளை பண்ணிட்டு படுத்தீங்களா, கண்ணு கீழே இருக்கிற அந்த கருவளையம், முகத்தில் இருக்க அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன், அப்புறம் அந்த பிம்பிள்ஸ் வந்த இடம் குழி குழியாக இருக்கும்ல முகத்தில் நிறைய பேருக்கு ஓப்பன் போர்ஸ், அது எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போயிடும். முகம் நல்லா சைனிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது அவசியம் massage oil மாதிரி பயன்படுத்துனீங்கன்னா நல்லா மினு மினுன்னு இருக்கும். இதே மாதிரி உதட்லேயும் இதை நீங்கள் தேய்ச்சிங்கன்னா உதட்டில் இருக்க அந்த வெடிப்பு எல்லாமே இல்லாமல் உதடு நல்லா சூப்பராக இருக்கும், ரோஸ் கலராக. தலைமுடிக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா வெறும் பீட்ரூட்டையும் கேரட்டையும் மட்டும் போட்டு சுத்தமான தேங்காய் எண்ணெயை போட்டு காய்ச்சி இதே மாதிரி தினந்தோறும் தலையில் தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு தலைமுடி கொட்டாமல் நல்லா அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். உங்களுக்கே நல்லா கண்கூடாக தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.